வானத்திலே சுட்டரிக்கும் சூரியன், வீறு கொண்ட லட்சிய தோழர்கள் திரண்டிருக்கின்ற இந்த இடத்தில் வேப்ப மர இலைகளின் சலசலக்கும் தென்றல் காற்று, கரங்களிலே கொடியேந்தியவாறு அமர்ந்திருக்கின்ற பொது உடைமை கட்சியினுடைய செங்கொடி வீரர்களே, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தலைமை தாங்கிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் ஆருயிர் சகோதரர் முத்தரசன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பாளர் அன்புக்குரிய சகோதரர் TKS Elangovan அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் அவருடைய செயலாளர் தோழர் சண்முகம் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அருமை சகோதரர் தொல் திருமா அவர்களே, CPIML விடுதலை அமைப்பினுடைய தலைவர் தோழர் பழ ஆசை தம்பி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் கலி பூங்குன்றன் அவர்களே, விடைபெற்று சென்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் அருமை தோழர் வீரபாண்டியன் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கின்ற அன்புக்குரிய கருணாநிதி, வெங்கடேசன், NK Siva, Gajendran, Rajkumar, Karthik உள்ளிட்ட தோழமைக்குரிய நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடகங்களின் நண்பர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உலகத்தில் ஒரு பகுதியில் இன்னமும் அடிமைத்தனத்தை கொண்டு ஏகாதிபத்தியம் செய்கின்ற நிலை இருக்கிறது. அதை எதிர்க்கின்ற உணர்ச்சி பகத்சிங்கும் வஉசியும் உலவிய இந்த தமிழ்நா இந்தியாவுக்கு இருக்கிறது என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இந்த கூட்டத்தை 48 மணி நேரத்திலே ஏற்பாடு செய்து ஆயிரம் ஆயிரவர் வந்து கலந்து கொள்ள நம்முடைய எதிர்ப்புகளை, கண்டனத்தை, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை, இன்னமும் 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே இருந்த அந்த மனப்பான்மையோடு இந்த பூமியில் பிறந்து, இந்திய மண்ணில் பிறந்து வேலை வாய்ப்பு நாடி அமெரிக்க நாட்டுக்கு சென்றிருக்கின்றவர்களில் பலருக்கு விசா கிடைக்காத நிலையில் திடீரென்று ஒரு அறிவிப்பு, தேர்தல் முடிவு வந்து சேர்ந்தும் சேராத நேரத்திலேயே அமெரிக்க நாட்டின் வரலாற்றில் 2 குடியரசுத் தலைவர்கள் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டார்கள். தலை குற்றச்சாட்டின் பேரிலே இம்பீச்மெண்ட் பாராளுமன்றமே கொண்டு வந்து அந்த ஜனாதிபதிகளை தூக்கி எறிந்தது. அதே போல நம்முடைய ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி அவருடைய அறிவிப்புகள் பற்றி 20 நாட்களாக அமெரிக்காவிலே என்ன பேசுகிறார்கள் என்று என் நண்பர்களிடம் கேட்டேன். மனநிலை கோளாறாகிவிட்டது எங்கள் குடியரசுத் தலைவருக்கு. இதனுடைய விளைவு 4 ஆண்டுகள் முடிவதற்குள்ளாகவே அவருடைய குடியரசுக் கட்சி உறுப்பினர்களும் சேர்ந்து அவர் மீது தலை குற்றச்சாட்டு இம்பீச்மெண்ட் கொண்டு வந்த அந்த பதவியிலிருந்து தூக்கி எறிகின்ற நிலை வரும் என்று அமெரிக்க நண்பர்கள் சொல்கிறார்கள். அவர் சொல்கிறார், மெக்சிகோவுக்கு போகிற பாதையை சுவர் வைத்து அடைப்பேன், அங்கிருந்து இங்கு வந்தவர்களை நான் விரட்டி அடிப்பேன், பனாமா கால்வாயை நான் அபகரித்துக் கொள்வேன். கனடா என்பது ஒரு நாடல்ல, அமெரிக்க நாட்டினுடைய ஒரு மாநிலம். இப்படி பேசுகிறவருக்கு மனநிலை சரியாக இருக்கிறது என்று யாரும் கூற முடியாது. அப்படி பிதற்றிக் கொண்டும் உளறிக் கொண்டும் ஓங்கார குரல் எடுத்து எதேச்சாதிகார நடவடிக்கைகளை நிலைநாட்டிக் கொண்டும் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்களை இந்தியாவின் தலைமை அமைச்சர் மதிப்புக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்க நேரப்படி நள்ளிரவு அங்கே வெள்ளை மாளிகையிலே சந்திக்கிறார். அதற்கு பிறகு உலகத்திலேயே இவ்வளவு நவீன வசதிகள் கொண்ட ஒரு விருந்தினர் விடுதி எங்கும் கிடையாது என்று சொல்லப்படுகிற அந்த விடுதியிலே தங்குகிறார் நரேந்திர மோடி. காந்தியார் எப்படி லண்டனுக்கு போனார்? அரையாடை மனிதர், ஆஃப் நேக்கட் பக்கீர் என்று சர்ச்சிலால் விமர்சிக்கப்பட்ட காந்தியடிகள் எப்படிப்பட்ட தோற்றத்திலே போனார்? அவருடைய சிலை அமெரிக்காவிலே இருக்கிறது, கண்ணீர் வடிக்கும்.
மக்களால் மக்களுடைய மக்களுக்காக அரசு என்று விளக்கம் தந்த ஆபிரகாம் லிங்கனின் சிலை கண்ணீர் வெடிக்கும். அவ்வளவு கொடுமையான காரியம் இது. 104 இந்தியர்களை, தமிழர்கள் உள்ளிட்ட இந்தியர்களை கால்களுக்கு தனியாக விலங்கு, கைகளுக்கு தனியாக விலங்கு, இந்த கைகளுக்கும் கால்களுக்கும் இடையிலே இணைக்கின்ற ஒரு விலங்கு நீங்கள் சினிமா திரைப்படங்களிலே பார்த்திருக்கலாம். அதே போன்ற விலங்குகளை நம்முடைய இந்த மண்ணை சேர்ந்த மக்களுக்கு அமெரிக்காவிலே பூட்டி அதற்கு ராணுவ விமானத்திலே அந்த விலங்கோடு பயணிக்க வைத்தார்கள். 14 மணி நேரம் சாதாரணமாகவே உட்கார்ந்து அவ்வளவு நேரம் வருவதிலே சிரமம் இருக்கும். பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், மூத்தவர்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் இந்தியாவிலே இருந்து வந்து இங்கே தங்கியிருக்கக்கூடியவர்கள் என்று அவர்களுக்கு கால்களில் விலங்கும் பூட்டும், கைகளில் விலங்கும் பூட்டும், உடம்பு முழுவதையும் இணைக்கின்ற சங்கிலியிலே விலங்கு பூட்டு, இப்படி ஒரு கொடுமையை திரைக்காட்சிகளிலே தான் பார்க்க முடியும், ஆங்கில திரைக்காட்சிகளிலே. அப்படி இவர்களை அனுப்பி வைத்து இந்த நேரத்தில் ரத்தம் கொதிக்க வேண்டாமா? நான் 140 கோடி மக்களுக்கு தலைவன் என்று மாரடித்து ஜம்பம் பேசுகிற இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுடைய ரத்தம் துடிக்க வேண்டாமா? என் நாட்டு பிரஜைகளை, என் நாட்டு குடிமக்களை நீங்கள் இப்படி இழிவுபடுத்தி, அடிமைப்படுத்தி, கொத்தடிமைகளைப் போல விலங்குகளை பூட்டி அங்கே இருந்து அனுப்புவதற்கு உங்கள் கல்மனம் எப்படி இடம் கொடுத்தது? இதை நான் கண்டிக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் நான் நரேந்திர மோடியை பரவாயில்லை நம்முடைய பிரதமர் என்று சொல்லி இருப்பேன். ஆனால் ஒரு மனிதாபிமானமற்ற காட்டுமிராண்டித்தனமான மனப்போக்குக்கு இடம் கொடுக்கின்ற, தான் ஒரு சர்வாதிகாரியாக எதிர்காலத்திலே வந்துவிட முடியும் என்ற எண்ணத்தோடு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே மொழி, ஒரே மதம் என்பதை தன்னுடைய லட்சியமாக அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடியினுடைய பரிபாலனம் எவ்வளவு காலத்துக்கு நடக்கும்? மாநாடு போட்டன. அந்த மாநாட்டில் அவர்கள் ஒரு பிரகடனம் வெளியிட்டார்கள். 32 பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த பிரகடனத்தில் எடுத்த எடுப்பிலேயே இனிமேல் இந்தியாவை பாரத் என்று அழைக்கக்கூடாது, இந்தியா என்றுதான் எழுத வேண்டும். இந்தியா என்று எழுதக்கூடாது, பாரத் என்றுதான் எழுத வேண்டும். இந்தியா என்ற பெயரே இருக்கக்கூடாது, பாரத் என்ற பெயரிலே தான் உச்சரிக்க வேண்டும். இது முதல் தீர்மானம். அடுத்து, இந்த நாட்டிலே இஸ்லாமியர்களுக்கு இனி ஓட்டு உரிமை கிடையாது, கிறிஸ்தவர்களுக்கு இனி ஓட்டுரிமை கிடையாது. இது அவர்கள் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானம். இந்த உபகண்டத்தினுடைய தலைநகரம் இனிமேல் டெல்லி பட்டணமாக இருக்காது. தலைநகர் டெல்லியை முகமது பின் துக்ளக் மாற்றினார் தேவநாகரி. பின்னர் வரலாற்று முட்டாள் என்று அவன் வர்ணிக்கப்பட்டான். அதே போன்ற அறிவுக்கு பொருத்தமில்லாத செயலில் இந்துத்துவ மாநாடு தீர்மானம் போட்டிருக்கிறது. டெல்லியை விட்டு நாங்கள் வாரணாசியிலே, அங்குதான் RSS தொடங்கப்பட்டது, அங்குதான் இந்துத்துவா முளைவிட்டது, அங்குதான் வேர் பிடித்தது. அந்த வாரணாசிக்கு இந்த பாரத் நாட்டினுடைய தலைநகரை ஆக்கி விடுவோம் என்று சொல்லுகிறார். 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே விமானத்தில் அல்ல கப்பல்களில் குய்யோ முறையோ என்று கூவிக்கொண்டு அலறிக்கொண்டு விலங்குகள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கால்களிலே இருந்த ரத்தம், கைகள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கரங்களிலே இருந்த ரத்தம், கீழே விழுந்து தலையிலே இருந்து ரத்தம், இப்படித்தான் ஆப்பிரிக்க கண்டத்திலே இருக்கக்கூடிய நீக்ரோ மக்களை, கருப்பர்களை, நீக்ரோ என்று அழைக்கக்கூடாது நாம், அந்த கருப்பர் மக்களை வேலைக்கு கொண்டு செல்கிறோம் என்று அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் கொண்டு சென்ற போது அமெரிக்கா தான் அவர்களை அந்த கப்பலில் வருகிற போது மாத கணக்கில் கைகளுக்கும் கால்களுக்கும் விலங்கு போட்டு வைத்திருந்தார்கள். அந்த வேதனையை பொறுக்க முடியாமல் பல பேர் செத்து போனார்கள் கப்பலிலேயே. அந்த பிரேதங்களை எடுத்து கடலிலே வீசினார்கள். இதை கண்டித்துத்தான் ஆபிரகாம் லிங்கன் பின்னாளில் குரல் கொடுத்தார். இதை கண்டித்துத்தான் ஜான் எஃப் கென்னடி இந்த மக்களுக்கும் உரிமை கொண்டு வந்து அறிவித்தார். ஆக 300 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆப்பிரிக்க கண்டத்து கருப்பர் மக்களுக்கு என்ன நடந்ததோ அது நம்முடைய நாட்டிலே இருந்து சென்ற நம் சகோதரர்களுக்கு, நம் சகோதரிகளுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது என்றால் எங்கள் மேனி துடிக்கிறது. அப்படி பூட்டப்பட்டிருக்கிற நேரத்தில் என்ன நினைத்திருப்பார்கள்? 140 கோடி மக்கள் நம் நாட்டிலே இருக்கிறார்கள்.
ஒரு ஆட்சி பெரும்பான்மையோடு நடக்கிறது. அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த விலங்குகளை அகற்றச் சொல்வார்கள். இந்த விலங்குகள் அகற்றப்பட்டுவிடும். ஆனால் இப்படி கைகால்களிலே விலங்கு போடப்பட்டு இட்டுச் செல்லப்படுகிறார்கள் என்பதை அமெரிக்க பத்திரிகைகளும் அமெரிக்க தொலைக்காட்சிகளும் வெளியிட்டன. ஜெய்சங்கர் அமைச்சர் அவர்களை கேட்கிறேன், நீங்கள் ஏன் ஒரு கண்டன அறிக்கை கொடுக்க நீங்கள் எடுக்கவில்லை? எனக்கு